nithiravilai அருகே தோழி இறந்ததால் இளம்பெண் தீக்குளித்து தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள இறையுமன்துறை பகுதியைச் சேர்ந்தவர் சாண்டன். இவரது மகள் சினேகா, வயது 20. இவர் கல்லூரியில் படித்து வரும்போது அவருடன் படித்த தோழி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த சம்பவம் சினேகாவுக்கு கடும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அவர் மனவருத்தத்தில் இருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 7ஆம் தேதி மாலை வீட்டில் உள்ள அறையில் உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளித்து தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். இதில் பலத்த தீக்காயம் அடைந்த சினேகாவை வீட்டில் உள்ளவர்கள் மீட்டு திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி நேற்று சினேகா பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக நித்திரவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.